நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் சதுரகிரி மலை குகையில் சிவபோக ஞான சித்தர் அம்மனை காண வேண்டி கடும் தவம் செய்தார். அம்மனும் அவருக்கு காட்சியளித்தார். அவர் கண்ட அம்மனை ஒரு சிலையாக வடிவமைத்து வழிபட்டு வந்தார். காலப்போக்கில் அந்த சிலை வெள்ளம் காரணமாக அடித்து செல்லப்பட்டு ஆற்று மண்ணில் புதைப்பட்டது. அதன் அருகில் இருந்த விவசாய கிராமத்தில் நோய் தொற்றும் வறட்சியும் பரவி கொண்டிருந்தது. ஒரு சிறுமி விவசாயத்திற்காக சாணங்களை சேகரித்து கொண்டு ஒரு கூடையில் நிரப்பிக் கொண்டிருந்தாள். அவள் கூடை நிறைந்ததும் அந்த கூடையை தூக்க முயன்ற போது அவளால் அந்த கூடையை அசைக்க கூட முடியவில்லை. ஊர் மக்கள் அனைவரும் கூடினர். அந்த இடத்தில் பார்த்தபோது அந்த சிறுமியின் வாயிலாக அம்மன் நான் இங்கு இருப்பதாகவும் எனக்கு கோவில் அமைத்து வழிபட்டால் என்னை வணங்குபவர்களை காப்பேன் என்றும் கூறினார். மக்களும் அந்த சிலையை வெளியே எடுத்து ஊருக்குள் உள்ள கோவிலுக்கு கொண்டு சென்று வணங்கி வந்தார்கள். மூன்று நாட்களுக்கு பின்பு அதே சிறுமியின் வாயிலாக அம்மன் தோன்றி தான் தோன்றிய அதே இடத்தில் தனக்கு கோவில் அமைத்து வணங்குமாறு கூறினார். மக்களும் அதே இடத்தில் கோவில் கட்டினர். அந்த கோவில்தான் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். இந்த கோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி என்ற கிராமத்தில் உள்ளது. இந்த கோவிலுக்கு வந்தால் அம்மை உட்பட்ட அனைத்து நோயும் நீங்கும். வைப்பாறு மற்றும் அர்ஜுனன் ஆறு இணையும் இடத்தில் இந்த அம்மன் குடி கொண்டதால் இரு கங்கை குடி என்று அழைக்கப்பட்டது. பின்னாளில் இருக்கன்குடி என்று சொல்லப்பட்டது. இந்த அம்மனின் சிறப்பே அவள் உட்கார்ந்திருக்கும் நிலைதான். மற்ற கோவிலின் மாரியம்மன்கள் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு இருப்பார்கள். ஆனால் இருக்கன்குடி மாரியம்மனோ இந்த அண்ட சராசரத்தில் ஆக்கலும் அழித்தலும் நானே, நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதற்கேற்ப வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு இருப்பதே இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். மற்ற மாரியம்மன் கோவில்களில் அசைவ உணவுகள் கடைபிடிக்கப்படுவதில்லை. ஆனால் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் பொங்கல் வைத்து மொட்டையடித்து காது குத்தி ஆடு கோழி பலியிட்டு அன்னதானம் செய்யும் வழக்கம் உண்டு. குழந்தை இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து அம்மன் தோன்றிய இடத்தில் தண்ணீர் எடுத்து ஊற்றி கோவிலில் தொட்டியில் கட்டினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். உடல் குறைபாடு உள்ளவர்கள் உருவம் செய்து வழிபட்டால் உடல் குறைகள் நீங்கும். கண் பார்வை இல்லாதவர்கள் இருபது நாட்கள் இந்த கோவிலில் தங்கி ஆறு பூஜைகளுக்கு தீர்த்தம் எடுத்து கண்களில் தடவினால் கண் பார்வை உண்டாகும்.
இந்த கோவிலில் அக்னி சட்டி எடுத்தல், விளக்கேற்றுதல், மாவிளக்கு எடுத்தல் போன்ற பரிகாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. தை, பங்குனி, ஆடி போன்ற மாதங்களில் உள்ள செவ்வாய், வெள்ளி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரும். ஆடி மாசத்தில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அனைத்து நாட்களிலும் இந்த கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். நீங்களும் ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுங்கள். Thank you.